பிரபல இசையமைப்பாளரான yuvan Shankar Raja அவர்கள் தான் குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்கல அப்படின்னு அவர் மேல ஒரு புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வீட்டினுடைய உரிமையாளருக்கு தெரியாம இரவோட இரவா அந்த வீட்டை காலி செய்ய முயற்சித்தார் அப்படின்னும் அந்த புகார்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அவரு தர வேண்டிய வாடகை பாக்கி மட்டுமே கிட்டத்தட்ட 20 லட்சம் இருக்கும் அப்படின்னும் அந்த புகார்ல குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ் திரையுலகத்துல முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ற இசையமைப்பாளர் yuvan Shankar Raja அவர்கள் சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கிற லேக் ஏரியா அப்படிங்கிற பகுதியில வசிச்சுட்டு இருக்காரு. அங்க அஜ்மத் பேகம் அப்படிங்கிறவருக்கு சொந்தமான வீட்டை கடந்த 2021 அவர் வாடகைக்கு எடுத்து அதை ஸ்டூடியோவாகவும் பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆரம்ப காலகட்டத்தில் வாடகை எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்த yuvan Shankar Raja அவர்கள் 2023க்கு அப்புறம் வாடகை கொடுக்கறதுல சில தாமதங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்நிலையில கடந்த 6 மாசமா அவர் வாடகை பணத்தை செலுத்தவே இல்லை அப்படின்னும் அது குறித்து வீட்டினுடைய உரிமையாளர்கள் கேட்ட போதும் கூட சரியான அளவுல ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாடகை பாக்கி தான் கிட்டத்தட்ட 20 லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு தகவலுமே அளிக்காம வீட்டை இரவோட இரவா அவர் காலி செய்யறாரு அப்படின்னும் அக்கம் பக்கத்தினர் சொல்றதை கேட்ட வீட்டினுடைய உரிமையாளர்கள் அவரை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இசையமைப்பாளர் yuvan Shankar Raja தரப்புல இருந்து அதுக்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்கப்படல அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து வீட்டினுடைய உரிமையாளர்கள் துபாயில இருக்கிறதுனால அவங்களோட சகோதரர் சென்னை திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷன்ல yuvan Shankar Raja மேல ஒரு கம்ப்ளைண்ட்டையும் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்ல yuvan Shankar Raja அவர்கள் கடந்த 6 மாத காலமா வாடகை பாக்கி வச்சிருக்காரு அப்படின்னும் அதோட மதிப்பு 20 லட்சம் கிட்ட வருது அப்படின்னும் வீட்டினுடைய உரிமையாளர்களுக்கு தெரியாமலே அவர் வீடு காலி செய்ய முயற்சி பண்ணதுனால அவர் மேல காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வீட்டினுடைய வாடகை பாக்கி மட்டும் இல்லாம அங்க ஏற்பட்ட சேதத்துக்கான இழப்பீட்டையும் சேர்த்து பெற்றுத்தரணும் அப்படின்னும் அந்த புகார்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா yuvan Shankar Raja தரப்புல இருந்து இந்த விஷயம் குறித்து இன்னும் எந்த ஒரு விரிவான விளக்கமுமே அளிக்கப்படலை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.